ப்ரோ ஓவராக வளைச்சி ஓட்டாதீங்க ப்ரோ. அவன் வரான், எதுக்கு என்ன தெரிய மாட்டுது.
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day out smoking rhymers like a white boy with a vape. The hoopty finna bounce with a cutie riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.
நான் ப்ரோ போகலாமா?
போலாம் ப்ரோ.
மாலை வந்துட்டே பாருங்க. டாப் பாக்ஸ்லாம் மாட்டி வெறித்தனமாக இருக்குது. பகலில் காமிக்கிறேன் உங்களுக்கு. டாப் பாக்ஸ்லாம் மாட்டிருக்கு இந்த வண்டியில். ஓகே, மொத்தம் வந்து மூணு வண்டி கிளம்புது. நம்ம வண்டி டூ டுவெண்ட்டி, ஃபோர் ஹண்ட்ரடு, ஒரு two stroke bike Max hundred. Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் பிவி லாகர் பிஎஃப்ஏ. இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கொல்லிமலை தாங்க போயிட்டுருக்குறோம். ஆமாங்க, கரெக்டாக டைம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றரை மணி ஆயிடுச்சுங்க. பத்து மணிக்கு பிளான் பண்ணி பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. சரி, அப்படி இப்படின்னு அடிச்சு பிடிச்சி வந்து பெட்ரோல் கிட்ரோல்லாம் போட்டு நம்ம வந்து இப்போ கொல்லிமலை போயிட்டுருக்கோங்க. மயிலாடுதுறை, திருச்சி போய் நம்ம அப்படியே முசிறி, கொல்லிமலை காலையில் வந்து காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் ஹில்ஸ் ஏறுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அது எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போக போதாங்க பார்க்கணும். ஓகே, இப்போ யார் யார் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இல்லையோ போயிட்டுருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ் ஃபோர் ஹண்ட்ரடு. நம்ம அடுத்து ஒரு டூ ஸ்டாக் வண்டி ஒன்று போகுதுங்க. அது வந்து நம்ம ஃப்ரெண்டு தான். அதாவது இந்த ஃபோர் ஆர்ல ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரடு அவரோட அண்ணன். நம்ம வந்து இதுக்கு போயிருப்போம், ஏற்காடு போயிருப்போம்ல, அவரோட அந்த குரூப் அப்படியே தாங்க இப்போ போயிட்டுருக்கோம். ஓகேவா, நேராக வந்து கும்பகோணம் போயிட்டு கும்பகோணத்தை கொஞ்சம் டீ குடிச்சிட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்ப வேண்டியதாங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க. அதெல்லாம் நம்ம ரைடர் அது எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருப்போம். பிஎஃப்ஏ அதில் வந்து குறுக்க மழை பெய்யாமல் இருக்கணும். எங்க இம்மா நேரம் வெள்ளி பூத்து இருந்துச்சுங்க மேலே. இப்போ என்னங்க மேகம் கூடி இருக்குங்க. ஆஹா, தரமான சம்பவம் இந்த ட்ரிப்பில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே பிஎஃப்ஏ, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா இது நைட்டு நேரம், எங்கேயாவது அப்பப்போ கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா, ஏதாவது சுவாரஸ்யமாக நினச்சினாலும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, என்ன எதில் சுட்டுக்கிட்டீங்க?
அது சைலன்ஸில் காலை வச்சிருந்தேன் ப்ரோ.
சரி,
சாஞ்சேன். சரி, அந்த பின்னாடி வைப்போமா?
இல்லை சாக்ஸு போட்டு சுடுதா?
ஆ, உள்ள இறங்கிடுச்சு. அது வரையும் அந்த மாதிரி பயங்கரமா.
ஐயோ, கொஞ்சம் பேண்ட்டை நல்லா இழுத்து விட்டுங்க.
ஒரு பிளேட் ஒன்று வரும்.
ஆ, அது மாட்டலையா?
ஆ, அது நாங்கள் இல்லை ப்ரோ. ப்ரோ என்ன எடுங்க?
ஆ, நல்லா ஹீரோ மாதிரி இருக்கீங்க ப்ரோ. போய் கல்யாணம் பண்ணிவிடுமா உங்களுக்கு?
இல்லை ப்ரோ.
நல்லா இந்த ஒரு பொண்ணு பார்த்துட்டு போணுச்சே உங்களை. இந்த இடத்த விட்டு முதல்ல காலி பண்ணிவிடுவோம். கும்பகோணத்தை கும்பகோணம் தாண்டினா ஹைவே தான், அங்கே ஃபோட்டோ எடுக்கலாம் சூப்பராக. அதை தண்ணி இன்னும் ஊற்றக்கூடாது, அப்படியே விட்டுருங்க. அப்படியே கொஞ்ச நேரத்தில் அதுவே கொப்பளமாயிடும். ஆமாம், லைட்டாக கொப்பளமாயிடும். அதை உடைக்கக்கூடாது கொப்பளத்தை. அது மெடிக்கலில் சொல்லி ஒரு மருந்து இருக்குது, அதை போட்டுட்டு உடச்சிக்கலாம். பின்னாடி பின்னாடிலேருந்து போடுங்க. ஆ, அப்படி போடுங்க. அப்படி தான் ஹெல்மெட் மாட்டணும். கழட்டும் போதும் அதே மாதிரி தான் எடுக்கணும். ஓகே பீஃப், அவர் வந்து அந்த காலை சுட்டுக்கிட்டார் போல், சைலன்சர்லாம் நல்லா பழுத்துட்டு போல. ஆ, போங்க போங்க. ஆ, டூ ஸ்ட்ரோக் சொன்னார்ல, அவர் கொஞ்சம் ஆசைப்படுறாரு இந்த வண்டியில் வரணும் அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு வண்டியை ரெடி பண்ணிட்டு வந்திருக்காரு. மற்றபடி புக்குக்கெல்லாம் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக தான் இருக்குது. அடுத்த அடுத்த ஹீரோ அடுத்த ஹீரோ கிளம்பிக்கிட்டு இருக்காரு. என்ன ப்ரோ அவர் நேராக போய்ட போறாரு? ப்ரோ ப்ரோ நாய் வரட்டுது. ஐயோ ஐயோ, வாங்க வாங்க சட்டுன்னு போவோம் வாங்க, நேராக போயிட்டு இருக்காரு. சரி ஓகே பிஎஃப்ஏ, அட போப்பா கண்டினியூ பண்ணுறான். பிஎஃப்ஏ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி டோல்கேட் வந்துட்டாங்க. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா நாலு பதினாறு ஆயிடுச்சு. வரும்போது வண்டி கொஞ்சம் சம்பவம்லாம் வச்சுட்டு தான் வந்துச்சு. நம்ம வண்டி இல்லை, அந்த மேக்ஸ் ஹண்ட்ரட் டூ ஸ்ட்ரோக் வண்டி இருக்குல்ல, அந்த வண்டி கொஞ்சம் பிரச்சனை வச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஓகே, இப்போ சரி பண்ணி அவங்க ரெண்டு பேரும் இப்போ தான் முன்னாடி போனாங்க. நம்ம அப்படியே கிளம்புவோம் நம்மளும். ஓகே பிஎஃப்ஏ, அதான் போயிட்டே இருப்போம் பாட்டு கேட்டு. நான் அப்படியே கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரத்தில் விடிஞ்சிடும். அதோட விடிஞ்சோன்னா அப்படியே ஒரு கண்டினியூ பண்ணுறோம். ஓகே பிஎஃப்ஏ, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம முசிறி தாண்டி போய்கிட்டு இருக்கோங்க. இங்கே பாருங்க, பக்கத்துலேயே ஒரு மலை இருக்குது பாருங்க, மலையில கோயில் இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது இங்கேருந்து பார்க்கறதுக்கு. இருட்ட நேரத்தில் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் விடிஞ்சிக்கிட்டு இருக்குங்க. கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் ஆகுது. இன்னும் ஒரு நாமக்கலுக்கு ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்குங்க. நாமக்கல் நாற்பது கிலோமீட்ரு. ஓகே, நம்ம நாமக்கல் போக மாட்டோம், அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கட்டாயி தான் போவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் போன வாட்டி அப்படி தான் போனோம். ஓகேங்க, இந்நேரம்லாம் நம்ம வந்து கொல்லிமலை அடிவாரத்தில் இருக்குன்னு நினச்சேன், ஆனால் இருக்க முடியல. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க, செமையாக இருக்குது பாருங்க. வர்றப்ப அந்த முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். வர்றப்ப இப்படி வரோமா இல்லை ஆத்தூர் போய் வரோமான்னு தெரில, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, அப்போ நிலாவை பாருங்களேன், எவ்வளோ பளிச்சு தெளிவான் இருக்குன்னு. மழை வர்றதுக்கான அறிகுறி இல்லை இப்போதைக்கு. ஆனால் இதுக்கப்புறம் வருமா வரலாதாங்கிறது வந்து விடிஞ்சாதான், நல்லா விடிஞ்சாதான் தெரியும். செமையாக இருக்குங்க. அதுவும் காலைல எல்லாம் ப சுற்றிலும் ஃபாக் அப்படியே அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்குது ரைடு. ஃபாக பாருங்க, ஐயோ ஃபாக பாருங்க ஐயா, வெறித்தனமாக இருக்குது. இங்கே எப்படின்னா கொல்லிமலையில் எப்படி இருக்கும்? வெறித்தனம் வெறித்தனம் வெறித்தனம். தூரத்தில் லைட் எரியுதுங்க. ஏதோ ஒரு வண்டி வர்ற மாதிரி வருதா போதா தெரில. ரொம்ப பாருங்க. அப்போ கேமரா நல்லா தொடச்சிப்போம். கவையா வாங்க, jolly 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 jolly. ஐயோ ஐயோ, ஒண்ணுமே தெரியல பிவிஎஃப் ப்ரோ. என்ன ப்ரோ அது வெறித்தனமா இருக்கு இங்கே.
எப்படி இருக்கு? செமையா இருக்கு ப்ரோ.
ப்ரோ எவன் வரான் எதுக்கு என்ன தெரிய மாட்டுது
ப்ரோ இந்த மாதிரி தான் நூறுல வந்தோம்.
ப்ரோ. பொறுமையா வா ப்ரோ. ஐயோ ஐயோ,
வந்து ஒரு பத்து நிமிஷம் செம வரட்டுல வந்தோம் ப்ரோ.
இங்க பாருங்களேன்
ப்ரோ எப்படி இருக்கு? செம்மையா இருக்கு ப்ரோ. இதை பார்க்க தான் ப்ரோ வந்தேன் நான். இதுக்காக தான் ப்ரோ காத்திருந்தேன் ப்ரோ. இந்த இதுவே ஏறும் போது அருமையா இருந்துருங்க.
ப்ரோ. ஐஃபோன் எங்க ப்ரோ? இப்போதான் ப்ரோ ஐஃபோன் எடுக்கணும். பிவிஎஃப் இன்னும் வந்து நம்ம கொல்லிமலைக்கு இன்னும் ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்குங்க. பா வெறித்தனமாக இருக்குது ஃபாகு, வெறித்தனமாக இருக்குங்க ஃபாகு.
தொடக்கவே முடியலங்க. பா பாருங்கய்யா ஃபாக. வைசரை வேற க்ளோஸ் பண்ணவே முடியல, உள்ளே ஃபுல்லாக ஃபாகாக இருக்குது. அதனால் க்ளோ ஓப்பன் பண்ணிகிட்டே தாங்க ஓட்டுறேன், முடியல. மூஞ்செல்லாம் நனைஞ்சிருச்சு எனக்கு அப்படியே. ஆஹா வெறித்தனம் வெறித்தனம். நான் லாஸ்ட்டாக கொல்லிமலை வந்ததோட இன்றைக்கி தான் நான் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுறேன். இந்த பாருங்க, எதுக்கு யார் வரானே தெரியாது. லைட்டு போட்டு வந்தால் தான் உண்டு. நான் லைட்டு போட்டு வரா பாருங்க, ஏதோ ஒரு வண்டி ஃபாக் லைட் போட்டு ஒரு கார் வருது. லூஸு லைட்டை போட்டு வாங்கடா. ஐயோ ஒன்றுமே தெரிலங்க. அப்பா இந்த நனைஞ்சிட்டேன். பாருங்க தண்ணி ஓடுது. கேமரா தான் வேறு பயமாக இருக்குது, ஏதாவது ஆகிடுமோன்னு. ஓகே பேபே, அதை போக போக கண்டினியூ பண்ணுறேன். சுவாரஸ்யமாக நினச்சினா காமிக்கிறேன். ஓகே, அதை தெரிஞ்சு பாருங்க ப்ளீஸ். இந்த தெரிஞ்சு பாருங்க, அங்கே தான் நம்ம ஏற போகிறோம். இந்த ஃபோட்டோ எடுப்போம். ஓகே கேஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொல்லிமலை வந்துட்டாங்க. வேறு லெவலு. நிப்பாட்டுங்க, ஃபோட்டோ எடுப்போமா? சிஎஃப்ஏ நம்ம வந்து இப்போ கொல்லிமலை உள்ள என்ட்ரன்ஸ் ஆக போகிறோங்க. கொல்லிமலை ஆர்ச் வந்து எழுபத்தி மூணு கொண்டை ஊசி வளைவுகளை நம்ம கடக்க போகிறோம். கூகுள் மேப்பில் வெறித்தனமாக தெரியுங்க. கொண்டை ஊசி வளைவுகள் கொல்லிமலை. அது இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஓகே பிஎஃப்ஏ, நம்மளோட காட் ரோடு வந்து ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரத்தில் ஒரு செக் போஸ்ட் வரும். அங்கே ஏதாவது கேட்குறாங்களா என்னன்னு தெரில. போன டைம் நாங்கள் வர்றப்ப ஒன்றும் கேட்கல. நாங்கள் வந்தப்போ கொரோனா டைம். இப்போ வெயில் அடிக்குதுங்க, லைட்டாக வெயில் அடிக்குது. சொன்னாங்க இங்கே பக்கத்தில் உள்ளவங்க, இன்றைக்கி தான் வந்து வெயிலே அடிக்குது, மூணு நாளாக சரியான மழைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒன் ஃபிஃப்டி வந்து ரெண்டு பேரோட சேர்ந்து வந்துச்சு. நல்லா வந்து அடைச்சி அடைச்சி போச்சு, மொக்கிட்டு போச்சு. இப்போ நம்ம டூ டுவெண்ட்டியில் அப்படியே ஃப்ரீயாக போயிட்டுருக்குறோம் சிங்கிளாக. அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன், பார்க்க பார்க்க அப்படியே என்ஜாயாக இருக்கும். அடிப்பள்ளி தான் இன்றைக்கி. அங்கே பாருங்க ரெயின்போவை, வெறித்தனமாக தெரியுது. அங்கே பாருங்க, செமையாக இருக்குது பார்க்க. இப்போ தான் நல்லா தெரியும். அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வானவில் வானவில் செமையாக இருக்குது, செமையாக இருக்குது. ஆனால் டூ ஸ்ட்ரோக் வண்டி சும்மா சம்முன்னு போகுது. ரொம்ப நாள் ஆச்சுங்க காற்றோடு வந்து. ப்ரோ ஓவராக வளைச்சி ஓட்டாதீங்க ப்ரோ. என்னாச்சு உங்களுக்கு ஒன்றும் ஆகலையில?
பெட்ரோல் பெட்ரோல் ஊற்றி
ஆஃப் பண்ணுங்க, பெட்ரோல் ஆஃப் பண்ணுங்க, பெட்ரோல் ஆஃப் பண்ணுங்க. ஓரம் போடுங்க, ஓரம் போடுங்க.
ரொம்ப வளைச்சுட்டானா ப்ரோ?
ஆ ரொம்ப வளைச்சிட்டாரு ப்ரோ.
எதுவும் ஆகல, மேலே கை
உங்களுக்கு எதுவும் ஆகலையில?
ஏன் எனக்கு ஒன்றும் ஆகல
இருங்க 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 ப்ரோ, இங்கே பாருங்க, நான் சொல்கிறேன் இருங்க.
ப்ரோ. ஃபர்ஸ்ட் அவன்கிட்ட வண்டியை நான் உட்கார சொன்னேன்
நீங்கள் முதல்ல நவருங்களா நவருங்களா ப்ரோ? சின்ன டயரு ப்ரோ.
இப்போ என்ன ப்ரோ, ஒன் ஏதோ ஆக டேமேஜ் ஆகிடுச்சா?
ஹலோ அரே இந்த ஒரு ஸ்டாண்டு
வண்டி போகுமே ப்ரோ. ப்ரோ இது நான் நவுந்துருச்சு ப்ரோ.
போகும் போவோம், இருங்க,
இது இருங்களா
வரேன் வரேன் வரேன்.
காமா ஹேண்டில் பண்ணுவேன்.
இது மட்டும் பிரச்சனை.
ஏன் ரொம்ப படுக்க போட்டு வளைக்கிறீங்க?
ரொம்ப ஒன்றும் ஆகலை, எனக்கு ஒன்றும் ஆகலை.
உங்களுக்கு எதுவும் ஆகல? பேண்ட்டு தான் கீஞ்சிச்சா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் ஆகலை ப்ரோ.
கையெல்லாம் காமிங்க.
க்ளவுஸு தான் ப்ரோ. நான் நான் இது
இவர் உருண்டு ஊந்துட்டாரு, இவர் உருண்டுட்டாரு, வண்டி தான் தேய்ச்சிட்டு வந்துருச்சு.
ம் இருங்க ப்ரோ.
சின்ன டயர்ல ப்ரோ. சரி விடுங்க விடுங்க, பாரு கொஞ்ச நேரம் உட்காருங்களா? ஆ உட்காருங்க கொஞ்ச நேரம், பொறுமையாக வாங்க.
ம்
டயர் பெருசாக இருந்தால் தொல்லை இல்லை, சின்ன டயரு அது.
ம் ஆமாம் ப்ரோ.
இது
ஆனால் வளைக்கு வ வளைவில் படுக்க தான் தோணும், படுக்க தான் முக்கியம் வளைவே.
ஆமாம் ஆமாம்,
அது நம்ம பொறுமையாக ஏற்றிட்டோம்னு வச்சுக்கோங்க, படுக்காமலே ஏற்றிடலாம். எப்படி ஊற்றுச்சுன்னு தெரியலையே.
அது லீக் ஆகிடும் ப்ரோ.
ஊற்றும் காற்றுலேருந்து ஊற்றுறது, வேன்லேருந்து ஊற்றுறது, ஓ ஓவர் ஃப்ளோ டியூப்லேருந்து ஊற்றும் ப்ரோ.
கார்பரேட்லேருந்து ஊற்றும், கார்பரேட்லேருந்து தான் ஊற்றும். ம் இல்லைங்க பொறுமையாக வாங்க. ஒரு க்ளவுஸு கீஞ்சிட்டு பாருங்க, க்ளவுஸ் உங்களை காப்பாற்றிட்டு,
எங்க ம் இந்த இடத்த கூட பேட்ச் வச்சு தச்சுக்கலாம் ப்ரோ.
க்ளவுஸு காப்பாற்றிட்டு
அதெல்லாம் ம்
தைக்கிறதுக்கு சொல்ல, க்ளவுஸ் இல்லைன்னா அவர் அந்த கையில் அடிபட்டுருக்கும். அது
அந்த இடம் இது வந்திருக்கும்.
கரெக்டாக அந்த இடம்
ம் இந்த இடத்துல பட்டிருந்தா.
வலிக்கிருச்சு, டயர் வலிக்கிருச்சு. உங்களுக்கு மழை டைம் வேறு இல்லை.
ஆ ஆமாம்,
சரி வாங்க பொறுமையாக போமா.
ஆ போவோம்.
சரி வாங்க.
வண்டி.
Moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.